THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. பாடியநல்லூர் கிளை மறவர் நலசங்கம் சார்பில் முத்துராமலிங்கம் தேவர் ஜெயந்தி குரு பூஜை விழா. மாதவரம் தொகுதி சோழவரம் ஒன்றியம் பாடியநல்லூர் ஊராட்சி மொண்டியம்மன் நகர் பஜாரில் பாடியநல்லூர் கிளை மறவர் நலசங்க சார்பில் பசும்பொன் முத்துராமலிங்கம் தேவரின் நூற்றி பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் அறுபத்தி மூன்றாவது குரு பூஜை விழா சங்க தலைவர் கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. துணைத் தலைவர் பார்த்திபன், செயலாளர் இந்திரகுமார், பொருளாளர் ஓம் சரவணன் ஆகியோர் முன்னிலையில் பசும்பொன் முத்துராமலிங்கம் தேவரின் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவித்து இனிப்பு மற்றும் பழங்களை படையலிட்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து மலர்கள் தூவி தீபாராதனை காண்பித்து மரியாதை செலுத்தினர். முன்னதாக செங்குன்றம் கூட்டு சாலையில் உள்ள நேதாஜி திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகையுடன் தேவர் விருதும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேவர் பேரவை இடத்தில் கொடியை ஏற்றி வைத்து சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அறுசுவை அன்னதானத்தை வழங்கினர். இதில் நிர்வாகிகள் வெள்ளைசாமி, செந்துரப்பாண்டி, சம்பத்குமார், ரமேஷ், கௌதம் உள்ளிட்ட வீரபேரரசு மாமன்னர் மருது பாண்டியர் பேரவை பாடியநல்லூர் சுற்றுவட்டார இளைஞரணி கள்ளர் பேரவை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.